சார், கேரளாவில் வேடன்கிற ஒரு இளைஞர் வந்து அகதிங்கிற முத்திரை குத்தி தொடர்ந்து இது பண்றா. இதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து முன்னுரிமை இருக்குமா?
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நான் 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 தான் வேடன், நான் பேசுறேன், அவர் பாடுறாரு.
உங்களுடைய
நாங்க உங்களுக்கு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் வந்து கிளர்ந்து எழும்போது, எழுச்சி கொள்ளும் போது எவரும் எதிர்நிற்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? தமிழ் தேசிய மக்கள் வந்து அவங்களுடைய ஆன்மா விழிப்புற்று எழுது. அது உலகம் பூரா பரவி கிடக்குறோம் நாங்க. எங்களுடைய வலி ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வலியின் வெளிப்பாடுதான் அந்த புள்ள வந்து வெடிச்சு பாடுறான். அது மாதிரி உலகம் பூரா எங்க பிள்ளைகள் இன்னைக்கு துடிச்சு வெடிச்சு கிளர்ந்து எழுதுறாங்க. நான் நான் அவரளவுக்கு பாட வரல, நான் பேசுறேன். அவரு அவர் என்ன அளவுக்கு பேச வரல, பாடுறாங்க. அதுல வந்து அகதி என்ன அகதி? தெற்காசி முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் இமயம் வரைக்கும் பரவி வாழ்ந்த துணைக்கண்டமே என்னது? எடுவாய்ப்பா காலடியில் குறுகி குறுகி நாங்க இப்படி வந்து நிக்கிறோம். இன்னைக்கு நாடற்றவர்கள் ஆக்கப்பட்டோம். நாடற்றவர்கள் அல்ல, நாங்க ஆக்கப்பட்டோம். ஒரு நாள் அந்த நாடு எங்கள் கைவரப்பெறாதா என்ன சொல்லுங்க? எங்களுடைய பேரன்பிலும் பெருந்தன்மையும் நாங்க பிழை செய்தோம். வந்தவரெல்லாம் வாழ வச்சோம், சொந்த வரைய அகதியா வாழ வச்சோம். வாழ வச்சதோட நின்றுருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆள வச்சோம், அடிமையானோம், இவ்வளவுதான். வேடனுங்கிறது என்னுடைய இசை, என்னுடைய இன்னொரு பிரதி, அதோடைய இசை வடிவம். அவன் ஆவேசத்தை, அவனுடைய ஆவேசத்தை அவனுக்கிட்ட இருந்த ஆற்றல்ல வெளிப்படுத்துறான். அது அது இப்ப நாங்க இது இது பேசணும்னு வச்சுக்கிறீங்க, மேலும் நெருக்கடியை தான் அவனுக்கு கொடுப்பாங்க. இவன் அவன் புரியுதா உங்களுக்கு? முத முதல்ல ராவண பெரும்பாட்டன்னு சொன்னவன் நான் தாங்க. இப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவன் நெஞ்சில சுமந்தது நான் தான். எங்க பிள்ளைகள்லாம் தாலி மங்கள நான் அணியும் போது ஆனா தான் போடுவாங்க. ஆனாவை தான் நெஞ்சில நாங்க எல்லாம் அணிந்து போடுவோம். அது வந்து என் அன்னைக்கும் என் அன்னை தமிழுக்கும் முதலாக அது இருந்தது. எங்களுடைய மறை அகர முதல என்றுதான் அகர எழுத்துலதான் தொடங்குது. உயிர் உயிர் தந்த உறவுகளான அம்மா அப்பாவுக்கு அதான் முதல் எழுத்தா இருக்கு. அன்பு, அறிவு, அடக்கம் போன்ற உயர்ந்த பண்புகளுக்கு அதான் இருக்குது. அதை அவர் விளக்கி சொல்றாரு. அதை ஏன் நெஞ்சில நீ ஆனா குத்திருக்கேங்க, இப்ப தெரியாம யாரு உங்களுக்கு இதுக்கு மேல ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை.